Hello, dits and டாட்ஸின் மூன்றாவது எபிசோடுக்கு உங்களை வணக்கத்துடன் வரவேற்கிறேன். ரெண்டு எபிசோடுக்கு உங்களுடைய சப்போர்ட்டுக்காக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கலீக்ஸ்களுக்கு என்னுடைய சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் அதாவது 21 May 1991 உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஒரு வாய்ஸ் மெயிலாகவோ இல்லை ஒரு சின்ன வீடியோ கிளிப்பாகவோ என்னோடு ஷேர் செய்து கொண்டால் இந்த ரெண்டாவது எபிசோடின் தொடர்ச்சியாக மற்றொரு எபிசோடையும் உங்கள் எல்லாருடைய எக்ஸ்பீரியன்சஸையும் சேர்த்து ஒரு எபிசோட் செய்யலாம் என்று நான் தீர்மானித்திருக்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் என் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய வியூவர்ஸோட ஒரு ரெக்வெஸ்ட், இப்போ ஒரு சின்ன பாஸ் எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அது கூடவே அந்த ஆல் என்று வர்ற ஒரு ஆப்ஷனையும் கிளிக் செய்தீர்களானால் என்னுடைய வீடியோஸ் ரிலீஸ் ஆகும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். டா D D D D டிடா டா டி டா டி டா டா டி டா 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 டி டி டா. என்ன ஒன்றும் புரியலைன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்ததுக்காக இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு தேங்க்யூன்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? இதுதான் மோர்ஸ் கோட் என்கிற வானின் ஒரு ஒலி மொழி. இந்த மொழியை நாங்கள் அதிகமாக ஏவியேஷனில் பயன்படுத்தியிருக்கிறோம். இந்த மொழியோடு எனக்கு உள்ள என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை பகிர்ந்து கொள்கிறேன் இந்த எபிசோடில். மோர்ஸ் கோட் அப்படிங்கிற இந்த ஒலி சாமுவேல் மோர்ஸ் என்கிற அமெரிக்கரால் 1944 எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னல் ஃபார்மில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு, அதாவது லாங் டிஸ்டன்ஸ் கம்யூனிகேஷனுக்காக பயன்படுத்தப்பட்டு உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அன்றையிலிருந்து ஒரு 5 டெக்கேட்ஸாக இந்த மோர்ஸ் கோட் அப்படிங்கிற ஒரு தகவல் தொடர்பு சாதனம் aviation, maritime, navy, military, telegraphy அப்படின்னு சொல்லி விசேஷமாக எல்லா இடத்துல இருக்கிற வீடுகளை சார் தந்தி அப்படிங்கிற சொல்லோடு நம்முடைய வீடு தேடி வந்து தன்னுடைய பலனை நமக்கு தந்து கொண்டிருந்தது. சக்கை போடு போட்டு கொண்டிருந்த இந்த மோர்ஸ் கோட் இப்பொழுது உபயோகத்தில் இல்லை. Aviation டிபார்ட்மெண்ட்லே நான் ஒர்க் செய்து கொண்டிருந்த பொழுது இந்த மோர்ஸ் கோடை நாங்கள் பயன்படுத்தியிருக்கிறோம். மோர்ஸ் கோட் அப்படிங்கிற வானத்தின் ஒலிமொழி 2 சிக்னல்களை அடிப்படையாக கொண்டது. Did and டா. டா ஒரு ஒலி, அது டிட் என்பது போல் 3 மடங்கு கூடுதலான டியூரேஷன் உடையது. இந்த 2 சிக்னல்ஸுடைய காம்பினேஷன்களிலே இங்கிலீஷின் எல்லா ஆல்பபெட்ஸ்க்கும் நியூமரிக்கல் ஃப்ரம் 0 to 9க்கும் சில ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் Full stop, comma, apostrophe, open bracket, close bracket, question mark, இந்த ரெண்டு ஒலி signal dits and dots காம்பினேஷன்களிலே ஒரு ஸ்கிரிப்ட் தயார் பண்ணி வைத்திருந்தார். சார்ட்டை நீங்கள் பார்த்தீர்களானால் உங்களுக்கு தெரியும், இதுதான் மோர்ஸ் கோடுடைய கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட். இதை நாங்கள் பயன்படுத்தி தான் ஆங்கிலத்தில் எந்த டெக்ஸ்ட்டை எங்களிடத்தில் கொடுத்தாலும் அதை நாங்கள் மற்றொரு இடத்துக்கு இந்த மோர்ஸ் கோட் ஃபார்மிலே டிரான்ஸ்மிட் செய்வோம். அடுத்த எண்டில் இருக்கிறவர்கள் இதை கேட்டு திரும்பவுமாக டெக்ஸ்ட் ஃபார்மிலே எழுதி யூசர்ஸ்க்கு கொடுப்பார்கள். இதுதான் மோர்ஸ் கீ. இந்த கீயை ப்ரெஸ் செய்யும் பொழுது தான் ஒரு continuous wave டிட்ஸ் அண்ட் டாட்ஸாக நாங்கள் இதை கீயை ப்ரெஸ் செய்து சங் செய்து டிரான்ஸ்மிட் பண்ணும் பொழுது அது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் சிக்னலாக அடுத்த எண்டுக்கு கிடைத்து, அது எங்களுடைய Aviation டிபார்ட்மெண்ட்லே இந்த பர்டிகுலர் மோர்ஸ் கோடை நாங்கள் ரெண்டு விதமான கம்யூனிகேஷன்ஸ்க்காக உபயோகித்தோம். விமானத்தில் பறந்து கொண்டிருக்கும் பொழுது விமான ஓட்டுநர் கிரவுண்ட் கண்ட்ரோலரை தொடர்பு கொள்வதற்காகவும் அவரோடு தகவலை பரிமாறிக்கொள்வதற்காகவும் உடைய கம்யூனிகேஷன் தான் air to ground communication. Ground to ground communication என்பது ஒரு ground station மற்ற கிரவுண்ட் ஸ்டேஷனுக்கு சில இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ்களை அனுப்ப வேண்டி வரும். அதாவது ஃப்ளைட் கிளம்புவதற்கு முன்பாக ஃப்ளைட்டுடைய பிளான், ஃப்ளைட் கிளம்பிய பின்பாக டிபார்ட் ஆகிவிட்டது என்ற மெசேஜ், ஃப்ளைட் அங்கே போய் அரைவல் ஆனோடனே அந்த ஸ்டேஷன்லேருந்து இங்கே அரைவல் மெசேஜ் கொள்வது என்று கிரவுண்டு டு கிரவுண்டு நாங்கள் தகவல் தொடர்புக்காகவும் இந்த மோர்ஸ் கோடை உபயோகித்தோம். இப்படி மோர்ஸ் கோடானது ஏவியேஷன்லே மிகவும் கிரிட்டிக்கலான சேஃப்டி பர்பஸ்க்காக உபயோகிக்கப்பட்டதினால் விமானிகளும் சரி, கண்ட்ரோலர்களோடு இணைந்து பணிபுரிகிற என்னை போன்ற கம்யூனிகேட்டர்ஸும் விகரஸாக இந்த மோர்ஸ் கோடிலே ட்ரெயின் செய்யப்பட்டார்கள். அதாவது 22 words per minute transmit செய்வதற்கும் ரிசீவ் செய்வதற்கும் எங்களை தயார்படுத்துவார்கள். இந்த மோர்ஸ் கோடை நாங்கள் உபயோகப்படுத்தும் போது அல்லனா இங்கிலீஷ் ஃப்ரேசஸை அப்படியே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. மூணு விதமான கோட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். முதலாவது கோடு என்னன்னா க்யூ கோடுன்னு சொல்லுவோம். இந்த க்யூ கோடுங்கிறது 3 லெட்டர் ஒரு கோடு. அதுக்கு ஃபஸ்ட் லெட்டர் க்யூவில் இருக்கும், மற்ற 2 லெட்டரும் எனி அதர் ஆல்ஃபபெட்டில் இருக்கும். ஸோ இந்த க்யூ கோடு, இந்த 3 லெட்டர் க்யூ கோடு வந்து ஒரு பெரிய இங்கிலீஷ் ஃப்ரேஸே மீன் பண்ணும் அப்படின்னா. அப்புறம் நான் சேனல் ஆரம்பிக்கும் போதே QTC question mark அப்படின்னு கேட்பேன், 4 லெட்டர் கேட்பேன். அப்படின்னா how many messages do you have for me அப்படின்னு கேட்குறேன். உடனே அவர் எனக்கு ரிப்ளை பண்ணுவார், QTC 10 or QTC 15 அவர் கையில் எத்தனை மெசேஜ் இருக்கும் அப்படின்னு ஒரு 4 லெட்டர்லேயே ஒரு பெரிய ஃப்ரேஸை நாங்கள் சொல்லி முடிச்சிருவோம். இந்த கோட் சிஸ்டம்க்கு பேர் கியூ கோட். இதையும் நாங்கள் மோர்ஸ் கோடோட சேர்த்து உபயோகிப்போம். இது அல்லாது எங்களுக்கு வந்து இது சாதாரணமாக Aviation ஃபீல்டுன்னு மட்டும் இல்லை, எல்லா ஃபீல்ட்லேயுமே இந்த கியூ கோடை யூஸ் பண்ணுவாங்க. இது அல்லாது எங்களுக்கு Aviation ஃபீல்டில் தனியாக ஒரு கோடிங் சிஸ்டம் இருந்தது. அது எப்படின்னா, வேர்ல்டில் இருக்கிற எல்லா ஸ்டேஷன்ஸ்க்கும் நேம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஒரு 4 லெட்டர் கோடில் அதை சொல்லுவோம். அது எப்படின்னா, IGI airport New Delhi, எவ்வளோ பெரிய ஃப்ரேஸ், நாங்கள் இதை நாங்கள் டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு VIDP அப்படிங்கிறத யூஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற ஸ்டேஷன்ஸ்க்கு எங்களுடைய இன்டர்நேஷ்னல் சிவில் Aviation ஆர்கனைசேஷன், அதாவது ICAO என்று நாங்கள் சொல்லுவோம், அந்த ஆர்கனைசேஷன் எல்லா ஸ்டேஷன்ஸையும் லிஸ்ட் பண்ணி ஒரு டாக்குமெண்ட்டே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் லொக்கேஷன் இண்டிகேட்டர் 7910ன்னு. அதில் இருக்கிற கோட்கையும் நாங்கள் கம்ப்ளீட்லி கட்டாயமாக இந்த மோர்ஸ் கோடோட சேர்த்து உபயோகப்படுத்தணும். இது அல்லாது இன்னும் ஒரு கோடையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். முதலாவது பண்ணது இங்கிலீஷ் ஃப்ரேசஸ்க்குள்ள ஒரு கோடிங் சிஸ்டம். அடுத்தது நான் சொன்னது லொக்கேஷன்ஸ்குள்ள ஒரு கோடிங் சிஸ்டம். மூணாவது இங்கிலீஷ் வேர்ட்ஸ்க்குள்ள ஒரு கோடிங், அதுதான் அப்ரிவியேஷன். அதாவது டிபார்ச்சர் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக DEP அப்படிங்கிற 3 லெட்டர், அரைவல்னு சொல்கிறதுக்கு பதிலாக ARR அப்படிங்கிற ஒரு ஆல் ஆஃப்டர் அப்படி சொல்லணும்னா AA அப்படிங்கிற 2 லெட்டர். இப்படியாக ICAO அப்ரிவியேஷன்ஸை நாங்கள் கட்டாயமாக உபயோகிக்கணும். இது எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க 8400. இந்த 8400ல் இருக்கிற அத்தனை அப்ரிவியேஷன்ஸையும் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த Q code plus location indicator plus இந்த அப்ரிவியேஷன்ஸ் அண்ட் கோட்ஸ், இந்த மூணையும் சேர்த்து மோர்ஸ் கோடில் உபயோகித்து நாங்கள் டிரான்ஸ்மிட் பண்ணும்போது இந்த மோர்ஸ் கோட் கம்யூனிகேஷன் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ரிலேபிளாகவும் ரொம்ப அஜைலாகவும் இருந்ததுங்க. வாய்ஸ் கம்யூனிகேஷன் கூட அந்த காலகட்டத்தில் எங்களோட இந்த மோர்ஸ் கோட் டிரான்ஸ்மிஷனோட பீட் பண்ண முடியாத அளவுக்கு எங்களோட கம்யூனிகேஷன் இருந்தது. காலங்கள் மாற மாற வாய்ஸ் கம்யூனிகேஷனில் வந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜிகள் வாய்ஸ் கம்யூனிகேஷனை ஒரு ரிலையபிள் கம்யூனிகேஷனாக மாற்றிய பிற்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மோர்ஸ் கோடின் யூசேஜ் சரிந்து கொண்டே வந்தது. நான் வேலையில் ஜாயின் பண்ணும் பொழுது எங்கள் ஏவியேஷனில் இந்த மோர்ஸ் கம்யூனிகேஷனை நாங்கள் கிரவுண்டு டு கிரவுண்ட் கம்யூனிகேஷனுக்காக மட்டுமே உபயோகித்தோம். ஏர் டு கிரவுண்ட் கம்யூனிகேஷனுக்காக வாய்ஸ் கம்யூனிகேஷன் சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் செய்யப்பட்டிருந்தது. சமீபத்தில் ஏர் கிராஷ் நியூஸ் நம்ம கேள்விப்படும் பொழுது Pilot தன்னுடைய டிஸ்ட்ரெஸ் கண்டிஷனை mayday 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 என்று வாய்ஸ் கம்யூனிகேஷனில் சொல்லியிருந்ததை நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். மோர்ஸ் கோடிலே communication, air to ground communication இருந்து கொண்டிருந்த பொழுது டிஸ்ட்ரெஸ் கண்டிஷனை சொல்வதற்காக உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு டேம் தான் டிடிடி டா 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 டிடிடி SOS save our soul என்ற ஒரு ஃப்ரேஸ். நாங்கள் சேனலை ஓப்பன் செய்யும் பொழுது CQ கால் என்று ஒன்று கொடுப்போம். அந்த CQ கால் நினைவு கூர்ந்தாலும் எங்கள் மனம் அவ்வளவு புத்துணர்ச்சி பெற்றுவிடும். அது நாங்கள் வேலையை தொடங்குவதற்கான ஒரு சிக்னல் என்றே சொல்ல வேண்டும். அதாவது 3 முறை வி டிடிடிடா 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 டா டிடி did நான் அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த 4 லெட்டர் ஸ்டேஷன் ஐடென்டிட்டி கோடு என்று நான் சொன்னேன் அல்லவா, அந்த கோடில் எந்த ஸ்டேஷன் பேரை நான் சொல்லுவேன். சொல்லிவிட்டு CQ question mark அப்படின்னா நீ யார் என்று நான் கேட்கிறேன். CQ அப்படின்னா அது ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரேஸின் அப்ரிவியேஷன். செக்கி it is who என்று நான் கேட்கிறேன். நான் வேலையை தொடங்கிவிட்டேன். வி டிடிடிடா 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 வி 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 என்று சொல்கிறேன். என்னுடைய ஐடென்டிட்டியை சொல்கிறேன். நீங்கள் யார் இந்த சேனலில் இருப்பது என்று மற்றவர்களுடைய ஐடென்டிட்டியை நான் கேட்கிறேன். இதற்காக நாங்கள் உபயோகித்த காலை தான் CQ கால் என்று சொல்வோம். இதை கேட்கும் போதே நாங்கள் வேலையை தொடங்கிவிட்டோம் அப்படின்னு ஒரு புத்துணர்ச்சி இப்பொழுது கூட எங்கள் மனதில் தோன்றும். காலங்கள் மறைந்தாலும் இந்த SOSம் எங்களை விட்டு மறைந்து போகவில்லை, இந்த CQ காலும் எங்களை விட்டு மறைந்து போகவில்லை. எங்கள் வேலைகளெல்லாம் முடித்த பிற்பாடு அடுத்த எண்டில் இருக்கிற ஆப்ரேட்டரோடு சேட்டிங்கும் செய்வோம். சேட்டிங் செய்வது அந்த காலத்திலேயே எங்களுக்கு கை வந்த கலையாக இருந்தது. ரொமான்டிக் சேட்டிங் உண்டா? இருந்தது. சீரியஸாக இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நாங்கள் சேனலில் வேலை செய்யும் பொழுது 2 ஆப்ரேட்டருக்கும் இடையில ஒரு நல்ல கோஆப்ரேஷன் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுடைய மெசேஜஸை டெலிவர் பண்ண முடியும், வாங்கவும் முடியும். எப்படின்னா, என் கையில் ஒரு 10 மெசேஜ் இருக்கும், அடுத்த எண்டில் இருக்கிற ஆப்ரேட்டர் கையிலையும் ஒரு 10 மெசேஜஸ் இருக்கும். நான் தான் முதல்ல அனுப்பணும் அப்படின்னு நினைப்பேன். அவர் தான் முதல்ல அவரோட மெசேஜஸை எனக்கு அனுப்பணும்னு நினைப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு 2 பேருக்கும் ஒரு போட்டி வரும். ஓகே, ஒருத்தர் விட்டு கொடுத்து நீங்களே 10 மெசேஜை முதல்ல அனுப்புங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம அவர்கிட்ட எல்லாம் ரிசீவ் பண்ணாலும் திருப்பி எல்லாம் முடிந்த பிற்பாடு நான் திரும்ப டிரான்ஸ்மிட் செய்ய ஆரம்பிக்கும்போது சேனல் ஃபேடிங் ஆகுது, சேனல் சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த எண்டில் இருக்கிறவர் சரியாக வாங்கவில்லை என்றால் என்னால் என்னுடைய மெசேஜ்களை அனுப்ப முடியாமல் போய்விடும். அதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் வந்து அது நாங்கள் அதுபடி வேலை செய்ய வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கும். என்னுடைய ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி மெசேஜஸை நான் முதல்ல அனுப்புகிறேன், அப்புறம் உங்களுடைய ஹையஸ்ட் ப்ரையாரிட்டி மெசேஜஸை நீங்கள் அனுப்புங்க, அப்புறம் என்னோடய லெசர் ப்ரையாரிட்டி மெசேஜஸை நான் அனுப்புகிறேன், நீங்கள் உங்களோட லெசர் ப்ரையாரிட்டி மெசேஜஸை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களோட வேலையை செய்ய முடியும். அதுக்காகவே இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் இந்த சேட்டிங்கும் அந்த காலத்தில் எங்களுக்குள்ளே இருந்தது, to have the gentleman agreement. இதுதாங்க கதை. நான் ட்ரெயினியாக இருந்த பொழுது இந்த மோர்ஸ் கோடை கற்றுத்தந்த திரு சந்தானகோபாலன் சார் எங்களுடைய குரு, மென்டர் அண்ட் சீனியர் ஆஃபீஸர், அவரை அன்போடு நினைவு கூறுகிறோம். இந்த மோர்ஸ் கோட் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு தெரியுமானா இல்லை. மோர்ஸ் கோடை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபார்மில் உண்டாக்கி பயன்படுத்தியவர் தான் சாமுவேல் மோர்ஸ். ஆனால் அதுக்கு முன்பாகவே இந்த குறியீடுகள் விசில் ஃபார்மிலும் ஒளி வடிவத்திலும் பல சிக்னலை ஒருத்தர் மற்றவருக்கு தெரிவிப்பதற்காக இது உபயோகப்பட்டு கொண்டிருந்தது. Saint John's girls high school நேசரத்திலே நான் படித்து கொண்டிருந்த பொழுது மிஸ்ஸஸ் வேதராஜ், மிஸ் டார்த்தி என்ற ரெண்டு டீச்சர்ஸ் இந்த மோர்ஸ் கோட் ஸ்கிரிப்டை எங்களுக்கு விசில் ஃபார்மிலே டீச் பண்ணியிருக்கிறார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் நான் அன்புடன் நினைவு கூறுகிறேன். நாங்கள் aeronautical fixed service, aeronautical mobile service, aeronautical broadcasting service, aeronautical information service என்று பல ஏரியாஸ்லையும் ட்ரெயின் பண்ணப்பட்டாலும் எங்களுடைய ஒர்க்கிங் டியூட்டிஸ் எவ்ரி டேஸ் ரொட்டேஷன்ஸிலும் வந்து கொண்டிருக்கும். நாங்கள் வேலை செய்த பல யூனிட்ஸ்களில் ஒன் ஆஃப் the area தான் இந்த வயர்லெஸ் டிரான்ஸ்மிஷன் என்று சொல்லக்கூடிய மோஸ்டியாக ரேராக நாங்கள் அதில் வேலை செய்தாலும் இந்த மோர்ஸ் கோடில் வேலை செய்வது ஒரு ஃபேஷினேட்டிங் ஆகவும் ஆசம் எக்ஸ்பீரியன்ஸாகவும் எங்களுக்கு இருந்தது என்றே சொல்லலாம். ஒருவேளை சாதாரணமாக மற்றவர்களுக்கு தெரியாத வானத்தின் இந்த ஒலிமொழி நமக்கு மட்டும் தெரிகிறது அப்படிங்கிற ஒரு பெருமிதமா என்று எனக்கு சொல்ல தெரியவில்லை. காலப்போக்கிலே இந்த மோர்ஸ் கோடின் உபயோகம் இப்பொழுது இல்லை. காலங்கள் மறைந்தாலும் மோர்ஸ் கோடும் அதனுடைய உபயோகமும் எங்கள் நினைவை விட்டு இன்றும் மாறவில்லை. பசுமையாக எங்கள் நினைவிலே நிலைத்து நிற்கின்றது. எங்கள் காதுகளில் இன்றும் மெஸ்மரைசிங் செய்து கொண்டே தான் இருக்கிறது. என்னுடைய இந்த எபிசோட் மோர்ஸ் கோடுக்கு ஒரு சின்ன ட்ரிபியூட்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உடனே ஒரு லைக் கொடுங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உங்கள் கோ ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொலியோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.